ஒரு சில ஊர்களில் அதிகபட்சமான ஆண்கள் வெளிநாட்டில் போய் வேலை செய்கிறார்கள். அதற்கு காரணமாக அந்த ஊரில் பொதுவான வாஸ்து தவறுகள் ஏதேனும் இருக்குமா சார்? அது என்னென்ன வாஸ்து தவறுகள் இருக்கும்?
வாஸ்துல வந்து பொதுவான வாஸ்து அப்படின்ற ஒரு விஷயம் முன்னாடியே நான் சொன்னேன். நான் ரெண்டு வகையை சொன்னேன். அதில் தனிநபர் வாஸ்து உண்டு, பொது வாஸ்து உண்டுன்னு சொன்னேன். அதே மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு சில ஊர்களுக்கு ஒரு பொதுவான வாஸ்து அமைப்பு உண்டு. எக்ஸாம்பிளுக்கு இல்லைங்களா, போர்வெல் போடக்கூடிய அந்த ட்ரில் பண்ணி அந்த பூமி முழுவதும், அதாவது த இந்தியாவை தாண்டி இப்போ ஆப்பிரிக்கா கண்டங்கள் எல்லாம் போய் போர்வெல் வைத்து வண்டி ஓட்டக்கூடிய ஒரு குறிப்பிட்ட ஊரை சேர்ந்த, அது எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருச்செங்கோடு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஊரில் உள்ளவங்க அந்த தொழிலை வந்து ஸ்டாண்டர்டாக பண்ணுறாங்க. ஸோ அந்த ஊரில் பார்த்திங்கன்னா வடக்கு கிழக்கு எல்லாமே மலைகளால் சூழப்பட்டிருக்கும். அந்த ஊரில் சூரிய வெளிச்சம் அப்படின்றது கொஞ்சம் லேட்டாக வரும். எல்லாத்துக்கும் ஆறு மணிக்கு சூரிய உதயம் அப்படின்னா அந்த ஊரில் ஆறு மணிக்கு சூரிய உதயம் ஆகிடும். ஆனால் வெளிச்சம் வர்றதுக்கு ஒரு எட்டு மணி ஆகிடும். எல்லாம் மலைகள் மறைச்சிரும். அதே மாதிரி அந்த ஊரில் இருக்கக்கூடிய மலை மேல் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரருடைய கால் பாதத்தில் நீர் ஊற்று இருக்கிறதா இன்றைய வரைக்கும் நம்பப்படுறது. அப்படி தான் இருக்குது. நீங்கள் வேணாலும் போய் பார்த்துக்கிடுங்க. அந்த ஊரில் உள்ள மக்கள் தான் பூமிக்கு கீழே போய் தண்ணீரை தேடி எடுத்து எல்லாத்துடைய வாழ்வாதாரத்துக்கு சப்ளை பண்ணுற ஒரு தொழிலை செய்கிறாங்க. இது அந்த ஊருக்கான வாஸ்து. அதாவது அங்கே எப்படி வந்து அந்த ஊர் இயற்கையிலேயே ஒரு ரகசியத்தை வச்சுருக்கோ, அந்த ரகசியம் சார்ந்து அவங்க தொழிலை செய்யும் பொழுது, அதை சார்ந்த தொழில் செய்யும் பொழுது அவங்க வெற்றி பெறாங்க. இது இந்த மாதிரி தமிழ்நாட்டில் பல பகுதிகளை நம்ம உதாரணமாக சொல்லலாம். நான் இப்போ ஒரு பகுதியை மட்டும் சொல்லியிருக்கேன். அதனால அந்த ஊரில் நான் எப்படி சொல்கிறதுனால அந்த ஊரில் அந்த ஒரு தொழிலை தவிர மற்ற எல்லா தொழிலும் ஃபெயிலியர் ஃபெயிலியர் ஆகிடுமா அப்படின்னு கேட்கக்கூடாது. மேஜராக அதுதான் அவங்களுக்கு சக்ஸஸ் கொடுத்துட்ருக்கு. நீங்கள் அதை எடுத்துக்கிடணும். அதோட அலைடான தொழில்கள் இன்னும் நிறையா இருக்குது. இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி ஒரு ஊரில் ஆண்கள் அதிகமாக ஊர்லேயே இல்லை, அந்த ஊரில் என்ன வாஸ்து தவறு இருக்கும் அப்படின்னா, நான் தமிழ்நாட்டில் ரெண்டு இடத்த குறிப்பிட்டு சொல்லுவேன். நான் பட்டுக்கோட்டைக்கு பக்கத்தில் ஒரு கிராமம் ஒன்று, மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் ஒரு கிராமம். இந்த ஊரில் எழுபது பர்சன்ட் எண்பது பர்சன்ட் ஆண்கள் ஊர்லேயே இல்லை. அந்த ஊரில் உள்ள வீடுகள் எல்லாம் ஒரே மாதிரி கட்டப்பட்டிருக்கு. அது எப்படின்னா, கிழக்கு பார்த்த வீடுகள் எல்லாமே அக்னியில் வாசல் வச்சுருப்பாங்க. மேற்க பார்த்த வீடுகள் எல்லாமே கன்னி மூலையில் தென்மேற்கு மூலையில் வாசல் வச்சுருப்பாங்க. ஸோ தெற்க பார்த்த வீட்டுக்கு கிழக்கு பார்த்து சமையல் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் ஈசானியத்தில் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி மேற்க பார்த்த வீட்டுக்கும் கிழக்கு பார்த்து தான் சமைக்கணும்னு சொல்லி கொண்டு போய் ஈசானியத்திலே கிச்சன் வச்சுருப்பாங்க. இந்த ஈசானிய கிச்சன் இருக்கிறதுனாலையும் வாசல்கள்லாம் தப்பாக இருக்கிறதுனாலையும் அந்த ஊரில் எண்பது சதவீதமான ஆண்கள் ஊரில் இல்லை. வெளிநாடுகளில் போய் கொத்தனார் வேலை செய்கிறதும் சிற்ப வேலை செய்கிறதும் கோவில் வேலை செய்கிறதையும் அந்த ஊரே நான் வந்து பார்த்துருக்கிறேன் நான். ஸோ அந்த மாதிரி ஊரில் இனி யாராவது வீடு கட்டினாலும் அதே மாதிரியான வீடுகளே அவங்க கட்டுறாங்க. ஸோ இதுதான் இந்த ஊரோட சேர்ந்து வாழ்கிறது அப்படின்னு சொல்லுவோம். இதே மாதிரி கேரளாலையும் கவர்மெண்ட் சொல்லக்கூடிய சர்வே எழுபது பர்சன்ட் ஆண்கள் ஊர்லேயே கிடையாது, ஸோ வெளிநாட்டில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுறது உண்டு. இது என்னுடைய சர்வே கிடையாது, கவர்மெண்ட்டுடைய சர்வே. கேரளாவுடைய வாஸ்து தான் எல்லாத்துக்கும் தெரியும். தென்மேற்கில் வந்து சமையலறை வச்சுருப்பாங்க, அல்லது வடகிழக்கில் சமையலறை வச்சுருப்பாங்க. அது தென்மேற்கில் ஹால் இருக்கும், வடகிழக்கில் சமையலறை இருக்கும். ஸோ இப்படி முரண்பட்டு இருக்கிறதுனால அந்த ஊரில் உள்ள ஆண்களும் எழுபது எழுபது சதவீதம் ஆண்கள் உள்ளூர்லேயே இல்லாமல் வெளிநாட்டில் வேலை தேடி போகிறதுக்குண்டான சூழல் இருக்குது. இதெல்லாம் ஒரு ஊருக்கு உண்டான ஒரு பொதுவான வாஸ்து. நான் சொல்லக்கூடிய விஷயம், ஒரு தனிநபர் வாஸ்து மேஜராக கலெக்ஷன் ஆகி ஒரு ஊரோ ஒரு நாட்டையோ டோட்டலாக மாற்றக்கூடிய ஒரு சூழலை நம்ம இங்கே பார்க்க முடியுது. இந்த மாதிரியான ஊர்களில் ஒரு தனிநபர் கட்டக்கூடிய வீடு அதே மாதிரி தொடர்ச்சியாக அந்த தெரு முழுக்க கட்டக்கூடிய வீடுகளும் ஒரே மாதிரி இருக்கிறனால ஒரு ஊருடைய சூழலே ஒரே மாதிரி ஆண்கள் அற்ற ஊர்களாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் ஒரு பொது வாஸ்து அப்படின்னு சொல்லுவோம். தனிநபர் வாஸ்து காட்டிலும் பொதுவான வாஸ்து இது மிக பவர்ஃபுல்லாக வேலை செய்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியுது.